பழிக்கு பழி தீர்த்த இந்திய அணி பற்றி எறிந்த மூன்றாவது T20 India அபார அபார வெற்றி. அதாவது ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான மூன்றாவது T20 போட்டி இன்றைய தினம் நடைபெற்றது. 5 T20 போட்டிகள் கொண்ட தொடரில் இந்தியா ஆஸ்திரேலியா அணிகள் தற்போது விளையாடி வருகிறது. ஆஸ்திரேலியாவில் வைத்து நடைபெற்று வரும் இந்த தொடரில் ஏற்கனவே 2 போட்டிகள் முடிவடைந்திருந்தது. அதில் முதல் போட்டி மழையால் முற்றிலும் தடைப்பட்டது. அதனைத் தொடர்ந்து இரண்டாவது T20 போட்டியில் ஆஸ்திரேலியா வெற்றி பெற்றது. மேலும் இந்த T20 தொடருக்கு முன்பாகவே ஒருநாள் தொடரிலும் இந்திய அணி விளையாடியது. 3 ஒருநாள் போட்டிகள் கொண்ட அந்த தொடரில் 2 போட்டிகளில் ஆஸ்திரேலிய அணியும் ஒரு போட்டியில் இந்திய அணியும் வெற்றி பெற்றிருந்தது. அதனால் ஒருநாள் தொடரை இந்திய அணி இழந்திருந்தது. அதனைத் தொடர்ந்துதான் தற்போது T20 தொடர் தொடங்கியது. ஏற்கனவே ஒருநாள் தொடரை இழந்த இந்திய அணி இந்த T20 தொடரை கண்டிப்பாக கைப்பற்ற வேண்டிய கட்டாயத்திலும் இருந்தது. அப்படிப்பட்ட சூழலில்தான் முதல் போட்டி மழையால் தடைப்பட்டு முடிவில்லாமலேயே நிறுத்தப்பட்டது. அதனைத் தொடர்ந்து இரண்டாவது T20 போட்டியில் பிரம்மாண்டமாக விளையாடி ஆஸ்திரேலிய அணி சூப்பரான வெற்றியையும் பெற்றது. இதனால் இந்திய அணிக்கு இது பெரும் பின்னடைவாகவும் மாறியது. ஏனென்றால் ஏற்கனவே ஒருநாள் தொடரை இழந்த இந்திய அணி T20 தொடரை கைப்பற்ற நினைத்த போது ஆரம்பத்திலேயே மழை வந்து முதல் போட்டியை தடுத்து நிறுத்தியதோடு இரண்டாவது T20 போட்டியில் ஆஸ்திரேலிய அணி வெற்றி பெற்றது. இப்படி இருக்கும்போது எஞ்சியிருக்கும் 3 போட்டிகளில் இந்திய அணி தொடர்ச்சியாக வெற்றி பெற்றால் மட்டும்தான் இந்த தொடரை கைப்பற்றும் என்ற சூழ்நிலையிலும் இருந்தது. ஏனென்றால் ஏற்கனவே 5 T20 போட்டிகள் கொண்ட இந்த தொடரில் ஒரு போட்டி மழையால் நிறுத்தப்பட்டதால் இரண்டாவது போட்டியில் ஆஸ்திரேலிய அணி வெற்றி பெற்றுவிட்டது. ஆகவே மீதமிருக்கும் 3 போட்டிகளில் இந்திய அணி கண்டிப்பாக 3 போட்டிகளிலுமே வெற்றி பெற்றால்தான் இந்த T20 தொடரை கைப்பற்ற முடியும். ஒருவேளை 2 போட்டிகளில் இந்திய அணி வெற்றி பெற்று மற்ற ஒரு போட்டியில் ஆஸ்திரேலிய அணி வெற்றி பெற்றுவிட்டால் ஆஸ்திரேலிய அணி தொடரை சமன் செய்துவிடும். ஏனென்றால் இந்த தொடரில் இரண்டாவது T20 போட்டியை ஏற்கனவே ஆஸ்திரேலிய அணி வென்றிருக்கிறது. ஆக 2-2 என்ற கணக்கில் இந்த தொடர் சமனில் முடிந்துவிடும். அப்படி இக்கட்டான சூழலில்தான் மூன்றாவது T20 போட்டி இன்று தொடங்கியது. அதாவது இனி அடுத்து இருக்கும் 3 T20 போட்டிகளிலுமே இந்திய அணி கட்டாயம் வெற்றி பெற வேண்டும். அப்படி வெற்றி பெற்றால்தான் இந்த தொடரை கைப்பற்ற முடியும். அதே சமயம் ஆஸ்திரேலிய அணியை எடுத்துக்கொண்டால் ஏற்கனவே ஒரு நாள் தொடரை வென்றுவிட்டது. அதனைத் தொடர்ந்து இரண்டாவது T20 போட்டியையும் வென்றுவிட்டது. ஆக மீதி இருக்கும் 3 போட்டிகளில் 2 போட்டிகளில் வெற்றி பெற்றால் இந்த தொடரை ஆஸ்திரேலிய அணி கைப்பற்றிவிடும். ஒருவேளை ஏற்கனவே ஒரு T20 போட்டியில் வெற்றி பெற்ற ஆஸ்திரேலிய அணி இன்னும் ஒரு போட்டியில் வெற்றி பெற்றாலும் கூட இந்த தொடரை சமன் செய்துவிடும். ஆக இந்த இடத்தில் இந்திய அணிக்குத்தான் கடுமையான போராட்டம் காத்திருக்கிறது. அப்படிப்பட்ட சூழலில்தான் இன்றைய தினம் இந்த மூன்றாவது T20 போட்டி தொடங்கியது. அப்படி தொடங்கிய இன்றைய போட்டியில் டாஸின் போதே உலக சாதனை ஒன்றும் நடந்தது.
ஆமாங்க, கிட்டத்தட்ட பல நூறு வருடங்களுக்கு பிறகு இந்திய அணி முதல் முறையாக இந்த போட்டியில் டாஸை வென்றது. ஏனென்றால் கடந்த சில மாதங்களாகவே இந்திய அணி தொடர்ச்சியாக டாஸை தோற்று வந்தது. அப்படி இருக்கும்போது வெகு நாட்கள் கழித்து முதல் முறையாக இந்திய அணி இந்த போட்டியில்தான் டாஸை ஜெயித்திருந்தது. அப்படியாக டாஸை ஜெயித்த இந்திய அணி முதலில் பந்து வீச்சை தேர்வு செய்திருந்தது. அதனைத் தொடர்ந்து பேட்டிங் செய்ய களமிறங்கிய ஆஸ்திரேலிய அணியை பொறுத்தவரையில் டிம் டேவிட் மற்றும் மார்க்கஸ் ஸ்டாய்னிஸ் இந்த இருவரும் தான் சிறப்பாக விளையாடியிருந்தனர். மற்ற அனைத்து ஆஸ்திரேலியா பேட்ஸ்மேன்களும் மொத்தமாக சொதப்ப இதனால் 20 ஓவர்கள் முடிவில் 186 ரன்கள் வரை எடுத்துவிட்டது ஆஸ்திரேலிய அணி. அதாவது என்னதான் மற்ற பேட்ஸ்மேன்கள் சொதப்பினாலும் மார்க்கஸ் ஸ்டாய்னிக்ஸும் டிம் டேவிட்டும் மட்டுமே சூப்பராக விளையாடியதால் ஆஸ்திரேலிய அணி 186 ரன்கள் வரை எடுத்துவிட்டது. பந்து வீச்சை பொறுத்தவரையில் இந்திய அணி சார்பில் அதிகபட்சமாக ஹர்ஷ்தீப் சிங் 3 விக்கெட்டுகளை வீழ்த்தியிருந்தார். இவரை தவிர்த்து சிவம் தூபே 1 விக்கெட்டை வீழ்த்தியிருந்தார். மற்றபடி சொல்லும்படியாக எந்த ஒரு இந்திய பவுலரும் நிறைய விக்கெட்டுகளையோ அல்லது அதிக ரன்களை கொடுக்காமலோ சிறந்த ஓவர்களை வீசவில்லை. இதனாலேயே ஆஸ்திரேலிய அணி 186 ரன்கள் வரை எடுக்க காரணமாகவும் இருந்தது. பின்னர் இந்த 186 ரன்களை சேசிங் செய்ய களமிறங்கிய இந்திய அணியை பொறுத்தவரையில் ஆரம்பம் முதலே அதிரடியாகத்தான் விளையாடியது. அதே சமயம் சீரான இடைவெளியில் விக்கெட்டுகளையும் பறிகொடுத்தது இந்திய அணி. ஓப்பனிங் இறங்கிய அபிஷேக் சர்மா 25 ரன்கள் எடுத்து அவுட்டாக, அதற்கு பிறகு சுப்மன் கில் 15 ரன்கள் எடுத்து அவுட்டாக, அதனைத் தொடர்ந்து சூரியகுமார் யாதவ் 24 ரன்கள் எடுத்து அவுட்டாக, இதன் காரணமாக என்னதான் அதிரடியாக விளையாடினாலும் சீரான இடைவெளியில் இந்திய அணி விக்கெட்டுகளையும் பறிகொடுத்து வந்தது. இதன் காரணமாக இந்த போட்டியில் இந்திய அணி வெற்றி பெறுவது கொஞ்சம் கடினமாகவும் மாறியது. அதன் பிறகு Tilak Verma வும் வாஷிங்டன் சுந்தரும் சூப்பரான பார்ட்னர்ஷிப் ஒன்றை தொடங்க, அதுவும் இருவருமே அதிரடியில் மிரட்டியிருந்தனர். இருவருமே மாறி மாறி சிக்சர்கள் பவுண்டரிகள் என விளாச ஒரு கட்டத்தில் எதிரணியாக விளையாடுவது ஆஸ்திரேலிய அணியா அல்லது ஸ்காட்லாந்து அணியா என்ற சந்தேகமே வந்துவிட்டது. அந்தளவுக்கு Tilak Verma வும் வாஷிங்டன் சுந்தரும் அதிரடியாக விளையாடி இவர்கள் பேட்டிங் செய்த ஒரு சில ஓவர்களிலேயே இந்திய அணியின் வெற்றியை அப்போதே உறுதி செய்துவிட்டனர். ஆமாங்க, இந்த போட்டியில் என்னதான் ஆஸ்திரேலிய அணி 186 ரன்கள் என்ற இமாலய இலக்கை நிர்ணயித்த போதும் கூட வாஷிங்டன் சுந்தரும் Tilak Verma வும் சேர்ந்து இவர்கள் ஆடிய 2-3 ஓவர்களிலேயே 186 ரன்கள் என்ற மிகப்பெரிய இலக்கை சாதாரண இலக்காக மாற்றிவிட்டனர். மேலும் இதில் ஒரு கட்டத்தில் Tilak Verma 29 ரன்கள் எடுத்திருந்த போது இவரது விக்கெட்டை இழந்தாலும் கூட அதற்கு பிறகு வந்த மற்ற இந்திய பேட்ஸ்மேன்கள் ஓரளவுக்கு போராடி இந்த போட்டியில் இந்திய அணியை வெற்றி பெற செய்தனர். அதாவது மற்ற பேட்ஸ்மேன்கள் அதிரடியாக விளையாடினாலும் கூட இந்த போட்டியில் இந்திய அணி வெற்றி பெறுவதற்கு மிக முக்கிய காரணம் என்றால் வாஷிங்டன் சுந்தரும் Tilak Verma வும் விளையாடிய பார்ட்னர்ஷிப் ஆட்டம்தான்.
அதிலும் குறிப்பாக Tilak Verma கூட 25 பந்துகளில்தான் 29 ரன்களை விளாசியிருந்தார். ஆனால் நம்முடைய தமிழக வீரர் வாஷிங்டன் சுந்தரை எடுத்துக்கொண்டால் இவர் களமிறங்கி அடுத்தடுத்து 2 சிக்சர்கள் 3 பவுண்டரிகள் என அடித்து வெறும் 10 பந்துகளுக்குள்ளாகவே 30 ரன்களை தொட்டுவிட்டார். அந்தளவுக்கு வாஷிங்டன் சுந்தரின் அதிரடி என்பது இந்த போட்டியில் இந்திய அணி வெற்றி பெறுவதற்கு மிகப்பெரிய பங்காக மாறியது. இதுவரை இவரை பவுலிங் ஆல்ரவுண்டராக பார்த்தவர்களுக்கு இந்த போட்டிக்கு பிறகு இவர் பேட்ஸ்மேன் ஆல்ரவுண்டர் என்பதை நிரூபித்து காட்டியிருக்கிறார். ஏனென்றால் இவரது அதிரடி என்பது அந்தளவுக்கு இந்த போட்டியில் முழு நேர பேட்ஸ்மேன் போலவே இருந்தது. அது மட்டுமில்லாமல் இந்த போட்டியில் இப்போது இந்திய அணி வெற்றி பெற்றதை தொடர்ந்து 5 T20 போட்டிகள் கொண்ட இந்த தொடரில் 1-1 என்ற கணக்கில் இந்த தொடரை சமன் செய்திருக்கிறது இந்திய அணி. இதனால் அடுத்து எஞ்சியிருக்கும் 2 T20 போட்டிகளிலும் இந்திய அணி வெற்றி பெற்றால் இந்த தொடரை கைப்பற்றிவிடலாம். அதே சமயம் இந்த ஒரு வெற்றி என்பது இந்திய அணி வீரர்களுக்கு மிகப்பெரிய பாசிட்டிவ் இம்பேக்டையும் கொடுத்திருக்கும். ஏனென்றால் ஆஸ்திரேலிய அணி 186 ரன்கள் எடுத்தும் கூட அதை இந்திய அணி அசால்ட்டாக அடித்து காட்டியுள்ளது. அதே சமயம் இந்திய அணியின் இந்த ஒரு வெற்றி என்பது ஆஸ்திரேலிய அணிக்கும் மிகப்பெரிய பின்னடைவாக மாறியிருக்கிறது. ஏனென்றால் 186 ரன்கள் அடித்தும் கூட இந்திய அணியை கட்டுப்படுத்த முடியவில்லை என்றால் இது ஆஸ்திரேலிய அணிக்கு மிகப்பெரிய பின்னடைவை மனதளவில் ஏற்படுத்திவிடும். அதுவும் ஆஸ்திரேலியா நாட்டில் வைத்து நடைபெறும் இந்த போட்டியில் 186 ரன்கள் என்ற இமாலய இலக்கை நிர்ணயித்தும் கூட இந்திய அணியை வீழ்த்த முடியவில்லை. ஆகவே இந்த ஒரு மனநிலை என்பது ஆஸ்திரேலிய அணிக்கு மிகப்பெரிய சரிவாகத்தான் பார்க்கப்படுகிறது. இதிலிருந்து ஆஸ்திரேலிய அணி மீண்டு அடுத்து ஒரு வெற்றியை பெறும் வரையிலும் இந்த ஒரு மனநிலை என்பது ஆஸ்திரேலியா அணிக்கு பின்னடைவாகத்தான் பார்க்கப்படுகிறது. ஆக இதுவே இனிவரும் போட்டிகளில் இந்திய அணிக்கு மிகப்பெரிய பாசிட்டிவாக அமைவதற்கும் வாய்ப்புகள் இருக்கிறது. சரி, நீங்கள் சொல்லுங்க, இந்திய அணியின் இத்தகைய வெறித்தனமான பிரம்மாண்ட வெற்றியை பற்றியும் குறிப்பாக நம்முடைய தமிழக வீரர் வாஷிங்டன் சுந்தரின் அதிரடியான இன்னிங்ஸை பற்றியும் நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.